ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்? நேற்று வந்து அகைன் வந்து கோர்ட்டுக்கு போனது, அதுக்கப்புறம் என்ன அங்கே நடந்துச்சு, ரெண்டாவது என்னென்ன பெட்டிஷன்ஸ்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னேன். அப்படிதானே நண்பர்களே? அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கான முடிவை வந்து சீக்கிரம் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லேன். அப்படிதானே? போராடாமல் வந்து வெற்றி வந்து கையில கிடைக்காது. ஸோ அதுக்கான ஆர்டர் நம்ம கையில வாங்கி வச்சுட்டோம். நம்ம ஏன் தாமதமா வீட்டில் இருக்கணும், அதற்கான ஸ்டெப்ஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில நான் பல நாளா பயங்கரமா, ஏன்னா நம்மளுக்கு ஆர்டர் வந்து டிசம்பர் அஞ்சுல கையில வந்தும் அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி அதுக்கான ஸ்டெப்ஸை எடுத்து நம்ம போகாம இருந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நான் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அரையாண்டு தேர்வு லீவு வந்திருக்கு, அதுக்கப்புறம் பொங்கல் லீவ் வந்திருக்கு. ஸோ என்னுடைய ஹெல்த் இஷ்யூ, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் வந்து கொஞ்சம் பெட்லலாம் இருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ எல்லாத்தையுமே வந்து நான் மைண்டில் வச்சுட்டு கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் தேவைப்பட்டுச்சு. திருப்பி போராடுறதுக்கு வந்து உடல் வலிமையும் தேவை, மன வலிமையும் தேவை. ஸோ எல்லாத்தையுமே வந்து நான் கொஞ்சம் தயார்படுத்திக்கிட்டேன் என்னைய. அதே மாதிரி கண்டிப்பா என் மனசு சொல்லுது, நீ போ, நீ வந்து வெளியே இருக்க இருக்க உன்னைய வந்து என்னதான் பண்ணுவாங்க, தள்ளிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நீ உன்னுடைய உரிமையை நீ நிலைநாட்டுறதுக்கு நீ கண்டிப்பா என்ன பண்ணு போ அப்படின்னு என்னுடைய உள் மனசு சொல்லுது. ஸோ அதன்படி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நான் இந்த வாரத்துல, சரியா, இந்த வாரத்துல இந்த வாரத்துல நம்மளுக்கு லீவ் இருக்கு. சரி, நம்மளுக்கு அதுக்கான டைமும் வேணும் இல்லையா, பிள்ளைகளுக்கு எல்லாம் எக்ஸாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொறுத்திருந்தேன். இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு ஸோ வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்து நம்ம சனி ஞாயிறு, அதுக்கப்புறம் திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து அரசு விடுமுறை வந்து தைப்பூசம் தூத்துக்குடியில. ஸோ அதனால வந்து அரசு விடுமுறை இருக்கு. அதனால நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன்னா, அந்த டேல, சரியா, அந்த கம்மிங் சாட்டர்டே சண்டே அதுல வந்து நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கான ப்ராசஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். ஏன்னா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நான் வந்து உள்ள என்னைய விடுன்னு சொல்லி நான் அன்னைக்கு என்ன பண்ணல, போராட விடமாட்டேன்னு சொல்லிட்டே இருந்ததோடனே கூட நம்மளுக்கு நம்ம கூட போலீஸும் ப்ரொடக்ஷன் ஆஃபீஸரும் வந்ததுனால அவங்க வந்து பேசுவாங்க, அடுத்த இது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறனால சைலண்டா வந்தாச்சு. ஸோ அகிம்சை வழியில அமைதியா நின்று அன்னைக்கு கேட்டு பார்த்தாச்சு. இனிமே வந்து நம்ம போராட்டம் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து கண்டிப்பா என்ன பண்ண போறோம்னா எடுத்து வைக்க போறோம். ஏன்னா நம்மளுக்கு ஆர்டர் கையில இருக்கு, நம்ம வீட்டுக்கு போறது நம்மளுக்குடைய ரைட்ஸு. நம்மளுக்கு கணவன் மனைவிங்கிற எந்த உறவும் இல்லாமலும் போகல, எதுவுமே இல்லாம போகல. அப்படி வரும் பொழுது அதற்கான என்ன இதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு, ஏற்கனவே என் மகன் வந்து வீடியோல சொல்லியிருப்பான், இந்த அந்த கிளிப்பிங்ஸ் வேணா நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்ல போடுறேன், சரியா. இது வந்து எங்க அம்மா அப்புறம் நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு. முறைப்படியா எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் டிவோர்ஸ் ஆகல. அப்படி கொடுக்கும்போது எங்க அம்மாவுக்கு என்னெல்லாம் கொடுத்து செட் பண்ணணுமோ என்னெல்லாம் பண்ணணுமோ அப்ப நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பான். ஸோ அதே தான் வந்து நானும் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, எதுவுமே ஆகாத பட்சத்துல நம்ம தள்ளியே இருக்கணும். இப்ப நீங்க எல்லாருமே விலகி இருங்க, நிம்மதியா இருங்க, அப்படி இருங்க இப்படி இருங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப அந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கு வந்து ஒரு எண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கண்டிப்பா வேணும், சரியா.
அதனால இவ்வளவு வாழ்ந்த வாழ்க்கையை வந்து நான் அசால்ட்டா வந்து நான் விட்டு கொடுத்துட்டு நான் போக முடியாது. ஒரு ஒரு ஒய்ஃபா என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் மீட்டெடுக்கிற கடமையில வந்து நான் இருக்கேன். ஸோ அதனால நான் வந்து யாரு இருந்தாலும் சரி வீட்டில், யாரு இல்லாட்டாலும் சரி, யாரு டூர் போனாலும் சரி, யாரு டூர் போகாட்டியும் சரி, இந்த மூன்று தினங்கள்ல வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த தினங்கள்ல நான் வந்து வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பா என் வீட்டுக்கு நான் போயிட்டு அங்க இருந்து நான் உங்களுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு லைவா வந்து வீடியோ வந்து நான் போடுறேன். ஆஹ் சொல்றேன் நண்பர்களே, இது மூலியமா சரியா அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம். ஹெல்த் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஸோ என்ன மாதிரியெல்லாம் நான் வந்து வீட்டுக்குள்ள போறேன்ல, நான் எந்த மாதிரியெல்லாம் சேஃப்டியா இருக்கணும், நான் எந்த மாதிரியெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்க சரியா. ஏன்னா நான் வந்து லாஸ்ட் வீடியோல பார்த்த வரைக்கும் கமெண்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் என்ன போட்டிருந்தீங்க அப்படின்னா, அம்மா உங்களுக்கு சேஃப்டி வந்து முக்கியம், உங்களை கொன்னாலும் கூட என்ன பண்ணிருவாங்க, கொன்றுவாங்க அப்படின்னு போட்டிருந்தீங்க. அப்புறம் அடிப்பாங்க, ஆல்ரெடி வந்து எல்லாத்தையுமே சாரி வரைக்கும் உங்களை ரிமூவ் பண்ணி இப்படிலாம் பண்ணவங்கன்னு சொல்லி நடந்திருக்கு, அப்படிங்கிற பட்சத்துல எந்த தைரியத்துலமா உள்ள போக போறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் கேட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்க போனா நிம்மதியா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இந்த மாதிரி பலவிதமான கொஸ்டின்ஸ் வந்து எல்லாருமே கேட்டீங்க. ஸோ அதுக்காக நான் வந்து என்ன மாதிரி சேஃப்டியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் இருந்தா நீங்க சொல்லுங்க. பட் நான் என்ன நினைச்சிருக்கேன் அப்படின்னா, என் கையில ஆர்டர் இருக்கு, ஆல்ரெடி ரெண்டு கேசஸ் வந்து அவங்க மேல இருக்கு, அகைன் நான் வந்து போவேன். இதெல்லாம் வச்சுட்டு நீங்க எப்படி சேர்ந்து வாழ்வீங்கன்னு கேட்பீங்கல்ல, தப்பு பண்ணதுனால அவங்களுக்கு வந்து தண்டனை, அதுக்காக உறவை வந்து முறிக்கணும் அப்படின்னு கிடையாது. நாளைக்கு வந்து நானும் என் கணவனும் சேர்ந்து வாழும்போது அவர் எந்த கேஸுமே அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து ரிமூவ் பண்ண தான் செய்வோம். ஏன்னா நல்லா வாழும் பொழுது கண்டிப்பா அதை தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பண்ணுவோம். யாரா இருந்தாலும் நம்ம அப்படிதான் பண்ணுவோம். ஏன்னா நான் என் வாழ்க்கைக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். மற்றவங்களுடைய லைஃப்ல போய் நான் இன்டர்ஃபியர் ஆகுறதுக்கு நான் இதை வந்து பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க என்னுடைய வாழ்க்கைக்காக இனி வருகின்ற ஃபியூச்சர் காலத்துல எனக்கு தேவை அப்படிங்கறதுனாலதான். எல்லாருமே வந்து ஒரு சில பேர்லாம் ரீமேரேஜ் பண்ணிக்கோங்க, இன்னொன்னு பண்ணுங்க அப்படிங்கிங்க. மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல பார்த்துக்கோங்க நண்பர்களே, பிள்ளைகளே, தெரியல சரியா. நிறைய விதமான கமிட்மெண்ட்ஸ் சேர்ந்ததுதான் வந்து மேரேஜ் லைஃப் சரியா. திடீர்னு சொல்லி ஒரு பார்ட்னர் வந்து நம்மளை புரிஞ்சு நம்மளுடைய இதை புரிஞ்சு நம்ம அவங்க மேல அன்பையோ அவங்க நம்ம மேல அன்பையோ வந்து என்ன பண்ண முடியாது, பொழிய முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சு வருடமா வளர்ந்தவருக்கே வந்து இன்னும் நம்ம மனைவி எப்படின்னு தெரியல. நான் முழுசா தெரிய போய் தான் நான் வந்து தீபாவளியோட என் கணவர் என்கிட்ட வந்து எப்படி இருந்தாரு அப்படின்னு வந்து எனக்கு வந்து தெரியும் சரியா. அதனால அதை வச்சுதான் முழுமையா வந்து நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு மாற்றம் வரும். குடும்பத்திலையும் பலவிதமான மாற்றங்கள் நடந்து எல்லா பிரச்சனையும் மாறி நார்மலா அகைன் ஒரு நல்ல ஃபேமிலியா மீண்டும் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் என்னுடைய போராட்டத்தை வந்து நான் போராடிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த போராட்டத்துல வந்து நான் வெற்றி பெறுவேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா வந்து இந்த சனி ஞாயிறு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நைன்டி பர்சன்டேஜ் பிளான் பண்ணிட்டேன். டென் பர்சன்டேஜ் எப்படி ஆகுது அப்படின்னு வந்து தெரியல பார்த்துக்கோங்க. இது பெங்களூர்ல ஃப்ளைட்ல பறக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஹவுஸ்க்குள்ள வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், போயிடலாம். ஏன்னா என் வீடு, ஏன் உரிமை, என் வீடு, யார் வந்து என்ன கேட்க முடியும் சொல்லுங்க. ஏன்னா ஆர்டர் இருக்கு, ஆர்டரை நீ ஒபே பண்ணல, எனக்கு உள்ள வர்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு. என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுங்க. நான் வந்து யார் வீட்டுக்குள்ளேயும் போய் என்ன பண்ணல, போகல, என் வீட்டுக்குள்ள நான் போறேன், அதனால எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு, நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து நான் என்ன பண்ணுவேன், சொல்லுவேன். அதே மாதிரி நாங்க வந்து நாங்க அப்பீல் பண்ணியிருக்கோம், நாங்க குப்பீல் பண்ணியிருக்கோம், நாங்க இது கேட்டிருக்கோம், பண்ணிக்கோ. ஆர்டர் என்னைக்கு கையில வந்து மனைவியானவள் உன் வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதி கிடையாதுன்னு என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு பாத்துக்கலாம். அப்படின்னாலுமே ஆல்ரெடி இன்னொரு சஜ்ஜு போட்ட ஆர்டரை வந்து நீங்க என்ன பண்ணல, ஒபே பண்ணல அப்படிங்கும்போது அந்த ஆர்டர் வரும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், பாத்துக்கிறேன். ஸோ என்னுடைய போராட்டத்தின் முதல் படியாக நான் வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா அடிப்பாரா, போ அடி அடி அதுதானே செய்வேன், அடிப்பேன். அவ வேடிக்கை பாப்பா, வீடியோ எடுப்பா. வீடியோ எடுக்கனாலும் சரி, எது பண்ணனாலும் சரி, என் ஃபோனை பிடுங்கணுமா, என்ன என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுங்க. இனி வந்து நான் பின்வாங்குறதா இல்லை, சரியா? நான் பின்வாங்கிட்டு இருக்க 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 என் லைஃப் தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு சில நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது, ட்ரெஸ் போட்டு இதெல்லாம் பார்க்கும்போது, நான் கூட இருந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாமே மிஸ் ஆகி வேற ஒருத்தவங்க வந்து அதை எல்லாமே பண்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அப்படி ஆகக்கூடாது ஒரு தாய்க்கு, ஆனா ஆகுது, சரியா? யாரு ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒய்ஃபை வந்து அழகு பார்க்கணும், ஒரு ஒய்ஃப் வந்து ஒரு ஹஸ்பண்டை அழகு பார்க்கணும். இந்த மாதிரியான நிறைய இதெல்லாமே வந்து மாறி இருக்கிற சூழ்நிலை வந்து என் மைண்ட் செட்டுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு தாய்க்கு வந்து வரக்கூடாது. ஸோ அவங்கவங்க லைஃப்பை அவங்கவங்க வாழுங்க. என் லைஃப்பை நீங்க திருப்பின்னு சொல்றேன், என் லைஃப்பை நீங்க வாழ விடுங்க, சரியா? உங்க லைஃபுக்குள்ள யாருமே வரமாட்டாங்க உங்களுக்குன்னு போயிட்டு. அதனால தயவுசெய்து என் லைஃப்பை வாழ விடுங்க. நீங்கள் வந்து பிள்ளைங்க வந்து எனக்கு வந்து இன்னைக்கு என்ன பண்ணுங்க, இந்த இந்த இதுக்கு வந்து என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நாம நம்ம வீட்டுக்குள்ள போறதை சீக்கிரமாவே நீங்க என்ன பண்ணலாம், பார்க்கலாம். அவங்க போட்ட கேஸை நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன பண்ணலாம், பண்ணிடலாம். இப்போ என்ன கழுத்துக்கா கத்தி நம்மளை இதா பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தைரியமான ஒரு மன தைரியத்தோட போராடினா எப்படியும் வந்து ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்ம விலகி விலகி இருந்தோம்னா எந்த இதுலையுமே ஒரு முடிவு வராது. கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மைக்குமே நாரதர் அந்த இதுல சொல்லுவாங்க. நாரதர் வந்து கலகக்காரன், ஆனால் நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுற பிரச்சனை இந்த இதுக்கெல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா எந்த தீர்வால முடிஞ்சிச்சோ அது அகைன் சொன்ன மாதிரி அது ஃபினிஷ்ட் ஆயிட்டு. ஸோ மற்றவங்க அவங்களுடைய சுயநலத்துக்காக அதை இது பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. கண்டிப்பா நான் வந்து என் உரிமைக்காக போராடுவேன், என் உரிமைக்காக போராடுவேன், என் உரிமையை மீட்டெடுப்பேன், என் வாழ்க்கையை நான் மீட்டெடுப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஐடியா எல்லாமே கொடுங்க, நான் என்ன மாதிரி சேஃப்டியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுங்க. நான் போறனால உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா நீங்க என்னைய ஃபாலோ பண்ணி வர வரலாம் அப்படிங்கிறவங்க கூட நீங்க வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல Jesurathi zero five zero eight, சரியா? jesurathi, அதுல டேஷ் வரக்கூடாது, டேஷ் வரக்கூடாது. நான் நிறைய ஜுவல்ஸ் போட்டிருக்க மாதிரி இப்படி டிபி வச்சிருப்பேன், அதுதான் என்னோட டிபி, சரியா? லைட் கலர்ல.
மற்ற எல்லாமே ஃபேக் ஐடி. இல்லைன்னா Jesurathi amma லவ் அப்படிங்கிற ஒரு ஐடி இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம். நாங்கள் வாரோம், அங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத நாங்கள் பார்க்க வாரோம் அம்மா அப்படின்னு வந்து நீங்கள் எனக்கு வந்து இது பண்ணுங்க. ஏன்னா எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், என்கிட்ட எதனாலுமே பிடுங்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணனா வாங்க. என்னைக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து மெசேஜில் வந்து சொல்கிறேன். இந்த ஆப்ரேஷன் வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு என்ன பண்ணணும், அமையணும். புது கதவு போட்டுக்கலாம், புது டோர் எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வீடு தானே, நம்ம என்ன பண்ணலாமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அகைன் வந்து நம்ம எல்லாமே புதுசாக மாற்றிக்கலாம். சரியா நண்பர்களே? அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன், நிறைய ச சமூகத்தில் வந்து இப்போ பெண் பிள்ளைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு நியூஸ்லாம் வந்து நான் பார்த்தேன். ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு சின்ன குழந்தைய மூணு ஆசிரியர்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஒரு சமூகத்தில் தான் நானும் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறேன். ஆசிரியர் பணிங்கிறது மாணவர்கள் மத்தியில் எவ்வளோ ஒரு புனிதமான பணி அப்படின்னு எனக்கு தெரியும். இப்போ அந்த பிள்ளைங்களால தான் நானும் வந்து இந்த வாழ்கிற உயிரோட இருக்கேன் அப்படின்னா அந்த பிள்ளைங்களால மட்டும்தான். ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைங்களை பிள்ளைங்களா தான் பார்க்கறத விட்டுட்டு வேற மாதிரி பார்க்குற இந்த மாதிரி அயோக்கியன்கள் இருக்கிற மத்தியில் அவங்களுக்கு தண்டனைகள் வந்து கடுமையாக கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பயங்கள் பயம் வந்து வரும். பிள்ளைங்களை சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. டெய்லி ஸ்கூலில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நினச்சி தான் ஒரு தாயாக சமூகத்தில் இப்படிலாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம வீட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு பொம்பளை பிள்ளைய மனசில் வச்சுக்கிட்டு தான் நானும் நிறைய விஷயங்கள் வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொன்று லாஸ்ட்டாக சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய குமரி வரைக்குனாலுமே பிள்ளைகளுக்கு வந்து இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ யாரையும் வந்து இந்த சமூகம் விட்டு வைக்கிற மாதிரி இல்லை. இந்த நிலை மாறணும். சட்டம் வந்து வன்மையாக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக அரசு வந்து இதற்கான முயற்சி எடுக்கணும். இதுக்கு கண்டிப்பாக வந்து தீர்வு கிடைக்கணும். பாதுகாப்பாக பிள்ளைங்களை வந்து, அதாவது காந்தி சொன்ன மாதிரி யார் நைட்டு வந்து ஒரு பெண் தனியாக போகிறாளோ அப்போதான் இந்த நாடு விடுதலை அடைஞ்சிட்டு அப்படிலாம் நாங்கள் கேட்கல. நாங்கள் இருக்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல அதில் எங்களுக்கு ஒரு சேஃப்டி, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அது கிடைச்சாலே போதும். அதுக்கான சட்டங்கள் வந்து இருந்தாலும் அதை இன்னுமே வந்து கடுமையாக்கி பாதுகாப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலியமாக கேட்டுக்கிறேன். இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அவங்க பெங்களூரு, நம்ம home tour. Bye, take care.